மனிதர்கள் பெரும்பாலான நேரங்களில் தங்கள் வாழ்க்கையின் போக்கை தங்கள் விருப்பு வெறுப்பை கொண்டே தீர்மானிக்கிறார்கள். எனக்கு பிடித்திருப்பதால் இதை செய்கிறேன் என்பதே இவர்களின் வாதமாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன பிடித்திருக்கிறது என்பது முக்கியமில்லை. இந்த பதிவை முழுவதுமாக கேட்டால்தான் நீங்கள் உணர முடியும். உங்களை சுற்றி இருப்பவைகளுக்கு உங்களை பிடித்திருக்கிறதா என்பதே கேள்வி. ஏனென்றால் உங்களுக்கு பிடித்தது பிடிக்காதது இரண்டுமே இருவிதமான பிணைப்புகள்தான். இரண்டுமே உங்கள் புரிதலை திசை திருப்பக்கூடியவைதான். ஒருவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அவரை பற்றிய உங்கள் எண்ணம் மிகையானதாகவே இருக்கும். ஒருவரை உங்களுக்கு பிடிக்காவிட்டாலும் அவரை பற்றிய உங்கள் எண்ணம் மிகையாகத்தான் இருக்கும். ஒன்றை மிகைப்படுத்துகிறீர்கள் என்றாலே அந்த விஷயத்தை உள்ளது உள்ளபடி பார்க்க தவறிவிட்டீர்கள் என்று பொருள். உள்ளதை உள்ள வண்ணம் பார்க்க தவறிவிட்டீர்கள் என்றாலே வாழ்க்கையை சரியான முறையில் உங்களால் கையாள முடியாது. எனவே உங்களுக்கு என்ன பிடித்திருக்கிறது என்பது முக்கியமே இல்லை. உங்களை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு மட்டுமின்றி மலர்கள், செடி கொடிகள், மரங்கள் அனைத்திற்குமே உங்களை பிடித்திருக்கிறதா என்பதுதான் கேள்வி. உண்மையில் தாவரங்கள் உங்களை விட நுண்ணறிவு கொண்டவை. நீங்கள் நடக்கும் பூமி கூட உங்களை பிடித்திருக்கும் விதமாய் வாழ பழகிக் கொண்டீர்கள் என்றால் வாழ்வில் வரும் அனைத்துமே ஒரு வரமாக இருப்பதை உணரத் தொடங்குவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவை உங்களை வெறுக்கத் தொடங்கினால் இப்போது நலமாக தெரியும் எல்லாமே ஒரு சாபமாக மாறுவதை உணர்வீர்கள். சொல்லப்போனால் மனித வாழ்வின் மீதான சாபம் என்று தனியாக ஏதுமில்லை. மனிதர்களுக்கு எது வேண்டியிருக்கிறதோ, எதற்காக அவர்கள் ஏங்குகிறார்களோ, எதை அடைய பாடுபடுகிறார்களோ அவையே அவர்களின் சாபமாக மாறி துன்புறுத்துகின்றன. மனிதர்களின் வேலை, சொத்து, உறவுகள், அவர்களின் உடல், மனம் என்று எல்லாமே அவர்களின் சாபமாக மாறுகிறது. வருத்தமும் துன்பமும் வானத்திலிருந்து பொழிவதில்லை. மனிதர்கள் எதை விரும்புகிறார்களோ அவையே அவர்களின் வருத்தத்துக்கும் துன்பத்துக்கும் மூலமாக மாறிவிடுகின்றன. உலகில் உள்ள ஒவ்வொன்றுக்கும் உங்களை பிடித்திருக்கும் விதமாக நீங்கள் வாழ பழக வேண்டும். இப்போது கொசுக்களுக்குத்தான் உங்களை மிகவும் பிடித்திருக்கிறது. பறவைகள், பூச்சிகள், பூக்களுக்கெல்லாம் உங்களை பிடித்திருக்க வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் பருகும் நீர், உங்கள் சுவாச காற்று, உங்கள் உணவு எல்லாமே உங்களுக்கு நஞ்சாக மாறிவிடக்கூடும். அவற்றுக்கு உங்களை பிடித்திருந்தால் அவையே அமுதமாக மாறும். பிரபஞ்சம் என்கிற படைப்பும் அதை படைத்தவரும் உங்களை நேசித்தே ஆக வேண்டும் என்ற விதமாய் வாழ்வதே வாழ்க்கை.
உங்கள் விருப்பு வெறுப்புகளை நிறைவேற்றிக் கொள்வதல்ல வாழ்க்கை. பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவுக்கும் உங்கள் மேல் பிரியம் தோன்றும் விதமாக வாழும் முறைக்குத்தான் வாழ்க்கை என்றே பெயர். இல்லையென்றால் நீங்கள் எதற்காக பாடுபட்டாலும் எதுவும் உங்களுக்கு பயன் தரும் விதமாக இராது. நீங்கள் என்னென்னவோ செய்யலாம், ஏதேதோ ஆகலாம், வருமானம் வரலாம். ஆனால் வாழ்வில் எதையும் அழுத்தமாக உணராமலேயே ஒரு சுழற்சியிலேயே இருப்பீர்கள். கற்களுக்கும் தாவரங்களுக்கும் பிடித்திருக்கும் விதமாய் கனிவுமிக்க வாழ்க்கையை நீங்கள் நடத்தினால் உங்கள் நுண்ணுணர்வுக்கே அது புரிய வரும். சில தொட்டார் சினுங்கிகள் தங்கள் விருப்பமின்மையை வெளிப்படுத்துவதை பார்த்து இருப்பீர்கள். அவற்றுக்கு மட்டுமல்ல, எல்லா தாவரங்களுமே உங்களை பிடிக்குமா இல்லையா என்பதை தெளிவாக சொல்கின்றன. அவற்றின் பாஷையை புரிந்து கொள்ளும் அளவு நீங்கள் நுட்பமானவராக இருங்கள். எல்லாவற்றையும் கொட்டை எழுத்தில் எழுதினாலோ சத்தம் போட்டு சொன்னாலோதான் புரியும் என்ற நிலையை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். இதற்கு ஏற்கும் தன்மையில் நீங்கள் இருப்பதுதான் முக்கியம். தான் என்பது உங்களுக்குள் பெரிதாக இருந்தால் உங்களின் ஏற்கும் தன்மையும் குறையும். தான் என்னும் எண்ணம் உங்களுக்குள் இல்லாமல் போனால் இந்த பிரபஞ்சமே உங்களுடன் இணைந்து நடனமாடும். நீங்கள் அந்நிலையில் படைத்தவருக்கான கருவியாக வாழலாம். இல்லையென்றால் எண்ணங்கள், உணர்ச்சிகள், பேதங்கள், அபத்தங்கள் ஆகியவற்றின் குவியலாகத்தான் வாழ்வீர்கள். ஒவ்வொரு மனிதரும் தேர்வு செய்ய இருவேறு வாய்ப்புகள் இன்று உள்ளன. ஒன்று, படைத்தவனின் அங்கமாகவே வாழலாம். இல்லையெனில் அபத்தங்களின் தொகுப்பாகவே வாழலாம். இந்த இரண்டிலும் இருந்து ஒன்றை தேர்வு செய்யும் உரிமை வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த உணர்வு உங்களுக்கு இருந்தால் உங்களை சுற்றியுள்ள பாறைகள், பூக்கள் என்று படைப்பின் ஒவ்வொரு அணுவும் உங்களுக்கு புரிகிற பாஷையில் உங்களுடன் பேசும். இல்லையெனில் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் தனிமையாகத்தான் உணர்கிறீர்கள். பாதுகாப்பு உணர்வு அற்றவராக, நிலையற்றவராக, உளவியல் தடுமாற்றங்கள் மிக்கவராக வாழ்கிறீர்கள். சரியான தேர்வை நீங்கள் செய்தால் சரியான விஷயங்கள் நிகழ்கின்றன. தவறான தேர்வை செய்தால் நடப்பவை எல்லாம் தவறாகவே போகின்றன. வெற்றியும் தோல்வியும் இந்த அடிப்படையில்தான் நிகழ்கின்றன. எனவே வலியும் துயரமும் வருத்தமும் வந்தால் யார் மீது பழியை போடலாம் என்று அங்குமிங்கும் பார்க்காதீர்கள். உங்களுக்கு நோய் வந்தால் அடுத்தவர்களுக்கா மருந்து கொடுக்கிறீர்கள்? உங்களுக்கு துன்பம் வந்தால் மட்டும் அடுத்தவர்களை ஏன் காரணம் சொல்கிறீர்கள்? இந்த எளிய விஷயம் புரியவே சிலருக்கு பல பிறவிகள் தேவைப்படுகின்றன.
ஒருமுறை ஒரு மனிதர் குடிபோதையில் தட்டு தடுமாறி வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். இரவு 8 மணிக்குள் வீட்டுக்கு போக வேண்டியவர் அதிகாலை 2:30 மணிக்கு தட்டு தடுமாறி கல்லிலும் முள்ளிலும் விழுந்து எழுந்து போய்க் கொண்டிருந்தார். வீடு வந்து சேர்ந்து கண்ணாடியில் பார்த்தால் முகமெங்கும் இரத்த காயங்கள். உடனே ரகசியமாக மருந்து பெட்டியை திறந்து காயமுள்ள இடங்களிலெல்லாம் பிளாஸ்திரி போட்டுக்கொண்டு படுத்து விட்டார். காலையில் அவர் மனைவி அவர் முகத்தில் தண்ணீரை கொட்டி தரதரவென்று இழுத்து போய் காட்டிய போதுதான் விஷயம் புரிந்தது. காயத்துக்கு கட்டு போடுவதாய் நினைத்து கொண்டு கண்ணாடி முழுக்க பிளாஸ்திரியை ஒட்டி வைத்திருக்கிறார். விழிப்புணர்வே இல்லாத மனிதர்கள்தான் தங்கள் காயங்களுக்கு வெளியே காரணங்களை கண்டுபிடிப்பார்கள். உங்கள் வரங்களும் சாபங்களும் உள்ளிருந்தே நிகழ்கின்றன. இதை உணர்ந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை அழகாகவும் அற்புதமாகவும் மாறும். இது புரிய ஒரு பிறவியை எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை தன்னுடைய வழிகளில் உங்களுக்கு பாடம் கற்பிக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கு காரணம் நீங்கள்தான். உங்களை சுற்றி இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உங்களுக்கு பிடித்ததாகவும் அவைகளுக்கு உங்களை பிடித்ததாகவும் மாற்றிக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை வரமாக மாறும். இல்லையேல் சாபமாகத்தான் இருக்கும். உங்கள் பிரச்சனையை நீங்கள்தான் தீர்த்தாக வேண்டும். காரணம் என்னவென்றால் உங்கள் பிரச்சனைக்கு காரணமே நீங்கள்தான். அதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு வரமாக மாறும்.